இந்த முறுக்கு செய்யறதுக்கு மிஷினில் போய் அரைக்க வேண்டாம், கிரைண்டரில் போய் ஆட்ட வேண்டாம். வீட்டில் வந்து பச்சரிசி மாவு இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி செஞ்சிடலாம். இந்த முறுக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இந்த முறுக்கு செய்யறதுக்கு நம்ம வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தாலே போதும். அதே மாதிரி குக்கர்லேயே நம்ம உளுந்த எப்படி வேக போட்டு செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம எது வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உளுந்தம்பருப்பை வறுக்கெல்லாம் வேண்டாம், வறுத்தா தன்மை மாறிடும். அதனால் இதை அப்படியே பச்சையாகவே நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அந்த வெள்ளையாக பால் மாதிரி இருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கணும். ஒரு 4-5 முறை கழுவி எடுத்துக்கணும். இப்போ கழுவி எடுத்துட்டேன். இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம எதில் அளந்தோமோ அந்த கப்பால் 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரே மாதிரி முறுக்கு செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றப்போ நமக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தீபாவளி வர்றதுனால இது வந்து மிஷின்ல எல்லாம் போய் அரைக்க தேவையில்லை. வீட்டிலே நம்ம வந்து பச்சரிசி மாவு இருந்தால் டக்குன்னு நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டா ஒரு 4 விசிலேருந்து ஒரு 5 விசில் வரைக்கும் விட்டுடலாம். நல்லா குலைவாகவே வேகணும், அதனால் 4லேருந்து 5 விசில் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நம்ம சூப்பராக உளுந்து வந்து ரெடி ஆயிருச்சு. 4 விசில் வரைக்கும் விட்டேன். இப்போ ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். நம்மளுடைய உளுந்து சூப்பராக வெந்திருக்கு, நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். சூடாக இருக்கும்போது அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் வேணும்னா கூட உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா கிரைண்டரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பெரிய ஜார் இருக்கிறதுனால இதிலே எல்லாத்தையும் போட்டுட்டு கிட்டத்தட்ட நம்ம அளந்த அதே கப்பால் ஒரு கப் கிட்ட தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா பட்டர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள் நம்ம உளுந்த மாவு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி பண்ணுறதுனால நம்மளுடைய முறுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னா எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸை கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு நான் நாகா பிராண்டு தான் நான் எடுத்திருக்கேன். இடியப்பம் கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். நார்மல் அரிசி மாவை விட இந்த மாதிரி கொழுக்கட்டை மாவு எடுத்தோம்னா அது வந்து ஏற்கனவே பதப்படுத்தி இருக்கும், அதனால் நமக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி மாவில் 4 கப் எடுத்துக்கிறேன். நம்ம எதில் உளுந்து அளந்தோமோ அதில் வந்து 4 பங்கு எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட எனக்கு 3/4 கிலோவுக்கு மேலேயே பிடிச்சிது. 3, இதோட 4வது கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை நைஸ் ஜலிக்கியில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். எதை செஞ்சாலுமே ஜலிச்சு பண்ணுறது தான் நமக்கு வந்து நல்லது. இப்போ எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். நான் இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தண்ணியில் கரைச்சி கூட தேவையான உப்பை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம பிசைய யூஸ் பண்ணிக்கலாம். பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இதுக்கு தேவையானது எள். சீரகம் வேணும்னா நீங்கள் சீரகம் ஒரு 2 டீஸ்பூன் கிட்ட நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது மாதிரி ஓமம் ஃப்ளேவர் பிடிக்கணுன்னாலும் ஓமம் போட்டுக்கலாம். நான் வெறும் எள்ளு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு நமக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ நம்ம வந்து அவ்வளோ தெளித்து பிசைஞ்சு எடுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம வந்து நம்ம பிழியிற பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா கையால் அழுத்தி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கிறப்ப அந்த உளுந்து மாவும் அரிசியும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிங்கிள் ஆகும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து பக்குவமாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அலாக்கில் போடுற அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த உட்டனில் பண்ணுறப்ப நமக்கு வந்து எவ்வளோ செஞ்சாலும் கை வந்து வலிக்காது. அதே மாதிரி பிழியறதுக்கு இந்த மாதிரி உங்ககிட்ட இடியப்ப அச்சு இருந்ததுன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கரண்டியில் பண்ணுறதை விட எப்படியும் ஒரு ஆறு இருக்கும் நம்ம செட்டாக வாங்கியிருப்போம். இருந்ததுன்னா இதில் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இதை வந்து அப்படியே எடுத்து போட்டால் கையில் எண்ணெய் தெறிக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம இடுக்கியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து கையில் பட்டுரும். அதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் வந்து அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒன்று கரண்டியில், ஜல்லி கரண்டியில் பிழிஞ்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட அந்த இடியப்பத்தட்டு இருந்ததுன்னா இதில் போட்டுக்கோங்க. கேர்ஃபுல்லாக போடுங்க, எண்ணெய் வந்து கையில் பற்றாமல் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி சலசலப்பு குறைஞ்சோன்னே பெரட்டி போட்டுட்டு சலசலப்பு மொத்தமாக போனோன்னே நம்ம முறுக்கு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டாலே உள்ளே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கரண்டிலையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டர் பேப்பரை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி முறுக்கு அளவுக்கு அதுலேயும் கூட நம்ம பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போது மற்ற முறுக்கையும் சலசலப்பு போனோன்னே எடுத்துக்கலாம். அதே மாதிரி டைரெக்டாக இப்படி பிழியணுன்னாலும் பிழிஞ்சிக்கலாம். நான் 3 மெத்தட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியோ செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நம்ம டைரெக்டாக பண்ணுறப்ப நமக்கு டைம் வந்து நிறைய மிச்சமாகும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். சலசலப்பு போனோன்னா முறுக்கு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிருச்சு. உண்மையிலேங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா வெள்ளையாக இருக்குது. அதே மாதிரி லேசாக அப்படி பட்டாலே போதும், முறுக்கு அவ்வளோ சாஃப்டாக உடையுது. நீங்கள் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.